இன்றைய புனிதர் மே பனிரெண்டு புனித பங்கிராஸ் மறைசாட்சி. பிறப்பு இருநூற்றி எண்பத்தி ஒன்பது சின்னாடா பெருஜியா. இறப்பு முன்னூற்றி நான்கு அவுரேலியா ரோம். கிறிஸ்துவின் மீது மிகுந்த பக்தி கொண்ட பங்கிராஸ் தனது பதினான்கு வயதிலேயே டயக்லீஷியன் காலத்தில் கொடிய சித்திரவதைக்கும் சாவுக்கும் உள்ளானார். கிறிஸ்துவை நெருங்கி பின்பற்றிய பங்கிராசின் மாமா டென்னிஸ் அவரை வளர்த்தார். நாளடைவில் டென்னிஸ் கிறிஸ்துவுக்காக சிறையில் அடைக்கப்பட்டு தலை துண்டிக்கப்பட்டு இறந்தார். புனித பங்கிராஸ் ரோமையில் மறைசாட்சியாக இறந்தார். அவர் இறந்தபோது ஐநூற்றி எட்டாம் ஆண்டு திருத்தந்தை சிக்மாக்ஸ் இவரது கல்லறை மீது ஒரு பேராலயம் எழுப்பினார். இப்புனிதரின் கல்லறை ரோமில் அவுரேலியா சாலையில் உள்ளது. ரோமையில் இன்று வரை இந்த ஆலயம் அழகாக காட்சியளிக்கிறது. இளைஞர் பங்கிராஸ் இன்று எந்த அளவுக்கு சிறப்பு பெற்றவரெனில், லண்டனில் புனித பங்கிராஸ் பெயரில் தொடர்வண்டி நிலையம் ஒன்றும் இன்றும் காட்சியளிக்கிறது. புனித பெரிய கிரிகோரியார் மறைபரப்பு பணிக்கென இங்கிலாந்து சென்றபோது இப்புனிதர் பெயரால் ஆசீர்வாதப்ப சபை துறவிகளுக்கு துறவமடம் கட்டினார். அப்போது இச்சபையை சேர்ந்த துறவியும் ஆயருமான அகஸ்டின் பதவிக்கு வந்தார். அப்போது இவர் அந்த நாட்டில் எழுப்பிய முதல் ஆலயத்திற்கு புனித பங்கிராஸ் பெயரை சூட்டினார். கர்தினால் வைஸ்மன் பபியோலா என்ற புனை பெயரில் எழுதிய பங்கிராசின் வாழ்க்கை வரலாற்றை முன்வைத்து எழுதினார். பங்கிராசின் வாழ்க்கை வரலாற்றில் நமக்கு கிடைக்கும் தகவல் மிக மிக குறைந்ததே ஆயினும் விசுவாசத்தில் வீரச்சாவு வரைக்கும் அவர் காட்டிய பற்றுறுதி அன்று முதல் இன்று வரை ஒரு உயர்ந்த எடுத்துக்காட்டாக உள்ளது. ஜெபம். எல்லாம் வல்ல இறைவா, உமது திருச்சபைக்காக காக்க மறைசாட்சியாக மரித்த பங்கிராசுக்காக இன்று நாங்கள் உம்மை போற்றி புகழ்கின்றோம். விண்ணகத்திலிருந்து அவர் புரியும் மன்றாட்டின் உதவியினால் திருச்சபையை வளர்க்க நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆமென்.